பகலும் இரவும் நடக்கிறதே பூமி சுற்றுறதால தான். நம்ம உடம்பே இந்த பூமியிலிருந்து எடுத்தது தான். நம்ம கிரகத்தில் நடக்கிற எல்லாத்துலேயுமே சூரியன் சந்திரனோட தாக்கம் இருக்கு. அதனால் பூமின்னு சொல்லும்போது சூரியனையும் சந்திரனையும் சேர்த்து தான் சொல்லணும். இது நல்லது தான். நாம் இந்த பூமியோட ஒரு பாகம்ங்கிறத மறந்துட்ட மனுஷங்களுக்கு நாம் தற்காலிகமாக தான் வந்து இந்த பூமியோட கருவறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். ஒரு நாள் திரும்ப பூமிக்குள்ளே உறிஞ்சப்படுவோம்னு மறந்துட்ட மனுஷங்களுக்கு இது ஒரு நினைவூட்டல். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஒரு நினைவூட்டல். நீங்கள் பூமியோட ஒரு பாகம்னு நீங்கள் பூமி மாதிரி யோசிக்கணும். மனிதர்கள் நீண்ட காலம் வாழணும்னா பூமி மாதிரி யோசிக்கணும், பூமி மாதிரி நடந்துக்கணும், பூமியாக இருக்கணும். ஏன்னா அதுதான் நீங்கள்.